தசமபாகம் குறித்த ஒரு கேள்விக்கான விடையை இந்த வீடியோல உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அது என்ன கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில சபைகளிலே போதகர்கள் 10ல ஒரு பாகத்தை எங்களுக்கு தர வேண்டும், ஆனால் ஏழைகளுக்கு நீங்க செய்வதென்றால் அந்த 10ல ஒரு பாகத்திலிருந்து செய்யக்கூடாது, அதற்கு மேல வேற ஏதாவது தான் நீங்க செய்யணும். அந்த 10ல ஒரு பாகங்கிறது ஊழியருக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுத்துடணும். அதுல வந்து சபையில சில சமயங்கள் நாங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு காசு வாங்குவோம், வேற எதுக்காவது நாங்கள் பணத்தை வசூலிக்க செய்வோம். அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணக்கூடாது, இந்த 10ல ஒரு பாகத்திலிருந்தெல்லாம் கொடுக்கக்கூடாது. அது எப்பொழுதுமே தனியா அது ஊழியருக்கென்று அது போய் சேர வேண்டும். அடுத்து சபைக்கு, கட்டடத்துக்கு, காணிக்கைக்கு இதெல்லாம் வந்து தனியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேதத்துல அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இன்றைக்கு பலருக்கு எழக்கூடிய ஒரு கேள்வி. இதற்கு பல வீடியோக்கள்ல நாம பேசி இருந்தாலும் கூட திரும்பவும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஸோ பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடியதான கொடுக்கக்கூடிய முறைமையில நம்ம பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா மெத்தட்ஸ், ஆராதனை இருக்கிறது, ஜெபம் இருக்கிறது, காணிக்கை கொடுக்கக்கூடிய மெத்தட்ஸ் இருக்கிறது, திருமணம் இருக்கிறது, இது எல்லாமே எப்படி நாம பின்பற்றுகிறோம்? புதிய உடன்படிக்கையின் வெளிச்சத்தில் பின்பற்றுகிறோம். நமக்கு புதிய உடன்படிக்கை என்ற ஒன்று சபையின் காலத்துல ஆரம்பிக்கிறது. பழைய உடன்படிக்கைக்கும் அதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. பழைய உடன்படிக்கையில சொல்லப்பட்ட சில கட்டளைகள் நேரடியாகவே புதிய உடன்படிக்கையில அப்படியே வரக்கூடியவைகளாகவும் இருக்கின்றன. சிலது நேரடியாகவே பின்பற்றக்கூடாது என்றும் இருக்கின்றன. சரியா? அதை நம்ம ஞாபகத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி திருமண விஷயத்துல பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு பெரிய வித்தியாசத்தை காண்பிக்கிறது. விருத்த சேதனம், ஓய்வு நாள் முறைமைகள், பலி, சடங்குகள், பண்டிகைகள், இது எதுவுமே இன்றைக்கு புதிய உடன்படிக்கைக்குள் வராது. அவைகளுடைய கருப்பொருளை நாம் ஃபாலோ பண்றோம். சரியா? அன்னைக்கு ஓய்வு நாள் சனிக்கிழமை 7 நாள்னு சொன்னா ஒரு நாளை கர்த்தருக்கு கொடுப்பார்கள். அதுதான் அன்றைக்கு பழைய ஏற்பாடு மெத்தட். இன்னைக்கு அப்படி அல்ல. 24/7 நாம கிரயத்திற்கு கொல்லப்பட்டவர்கள். நம்மளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவர் கிரயத்திற்கு கொண்டிருக்கிறார். ஆக என்னுடைய முழு சரீரமும் தேவனுக்குரியது. இந்த கான்செப்ட் தான் நாம தெரிஞ்சுக்கணும். உதாரணமா இப்படி சொல்லலாம், பழைய ஏற்பாடு ஒரு டைத் கிறிஸ்டியனை போல, புதிய ஏற்பாடு என்பது டோட்டல் கிறிஸ்டியன். டைத்து கிறிஸ்டியனா நம்ம இருக்கக்கூடாது, டோட்டல் கிறிஸ்டியனா இருக்கணும். அது என்ன டைத்து கிறிஸ்டியன், டோட்டல் கிறிஸ்டியன்? எல்லாத்துலயுமே ஒரு குறிப்பிட்ட பங்கு தான் பழைய ஏற்பாட்டுல. முழுமையாய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும், உன்னுடைய சரீரத்தையே ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா டோட்டல் கிறிஸ்டியன். அது முழுமையா ஒப்பு கொடுக்கறது புதிய ஏற்பாட்டுல வரும். அதுல எல்லாமே பாத்தீங்கன்னா 10ல ஒரு பாகம், வாரத்துல ஒரு நாள். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப இப்பயும் வாரத்துல ஒரு நாள் தானே போறோம். ஆனா நமக்கு வாரத்துல ஒரு நாள் தான் கூட வேண்டும் என்கிற எந்த கட்டளையும் இல்லை. டெய்லி கூடலாம். சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் தான் இருக்கே ஒழிய வார வாரம் கூடி வர வேண்டும் என்று நேரடியாக எந்த கட்டளையும் இல்லை. அர்த்தம் என்ன? நாம எல்லாமே சபையாராகவே இருக்கிறோம். நாம பிரிந்திருந்தாலுமே சபையாராக தான் இருக்கிறோம், ஒரே குடும்பமாக இருக்கிறோம். சரியா? நம்முடைய ஆராதனை என்பது ஏதோ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து ஆராதிக்கிற அந்த ஒரு ஆராதனை, அதுதான் ஆராதனை நாள் என்று நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமே நம்ம ஆராதனை வீரர்களாக, ஆராதனை நாட்குரியவர்களாகவே இருக்கிறோம். ஆராதனை வீரர்கள் சொன்ன உடனே சிலர் என்னது ஆராதனை வீரரா? நான் சொல்ற அந்த ஆராதனை வீரரை பத்தி இல்லை. ஆக பழைய ஏற்பாடு கொண்டு வந்து புதிய ஏற்பாடுல திணிக்க கூடாது. இந்த 10ல ஒரு பாகம்ங்கிற மெத்தடே கிடையாது. ஸோ முழுமையா என்னையே நான் தேவனுக்கு அர்ப்பணித்திருக்கிறேன். அப்ப பழைய ஏற்பாட்டுல தேவ ஆலயத்துல கொண்டு போய் பணத்தை போட்டாங்க. இன்னைக்கு ஆலயம்ங்கிற ஒண்ணு கிடையாது. நானே தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன். சர்ச்சுங்கிறது நம்ம விசுவாச கூடுகை. நாம எல்லாம் பேசுகிறோம், நமக்கு என்ன தேவை, யாருக்கு என்ன செலவழிக்க வேண்டும், கட்டட வாடகை கொடுக்க வேண்டுமா, நமக்கு போதகர் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு நாம எவ்வளவு தரலாம். சபையார் இது எல்லாத்தையும் சேர்ந்து முடிவு செய்து அதை செய்ய வேண்டும். அங்க போயிட்டு பழைய ஏற்பாடு ஆசாரியன் மாதிரி 10ல ஒரு பங்கை எனக்கு கொடுத்துரு, மீதி இருக்கிறத நீ மற்ற வேலைக்கு செய், அது ஏழைகளுக்கு கொடுக்கறத கூட என்ன பண்ணக்கூடாது, இந்த 10ல ஒரு பங்குல இருந்து எடுத்து கொடுத்து விடக் கூடாது என்றெல்லாம் யாராவது சொன்னாங்கன்னா அது பயங்கரமான ஆபத்தான போதனை. புதிய ஏற்பாட்டுல எங்கேயாவது அவங்களுக்கு இதுல இருந்து வசன ஆதாரத்தை காண்பிக்க சொல்லி நீங்க கேளுங்க. எங்கேயும் அப்படி சொல்லவே இல்லை. சரியா? அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ரெண்டாவது, பயப்படாதீங்க. நீங்க உண்மையிலே ஒரு பிரமாணத்துவ கிறிஸ்தவரா இருந்தீங்கன்னா நம்ம ஏதோ தப்பு பண்ணிடுவோமோ ஐயையோ அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்யறீங்க, பயந்துக்கிறீங்க. உங்களுடைய பயம்தான் அவர்களுடைய மூலதனமாக இருக்கிறது. நீங்கள் உண்மையிலே தேவனை நேசிக்கிறீங்களா அப்படின்னு எனக்கு கேள்விக்குறியா இருக்கு. தயவு செய்து புரிஞ்சுக்க, தேவன் இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை மாதிரி போட்டு அப்படியே சீரகத்திலையும் இதுலயும் நிறுத்துத்தா அப்படின்னு சொல்லி இந்த புதிய உடன்படிக்கையில சொல்லல. என்னையவே தேவன் கொடுக்க சொல்லிட்டார். அன்றைக்கு இருந்தவர்கள் தங்களுடைய சொத்துக்களையே அர்ப்பணித்தார்கள். அந்த அளவுக்கு சொத்து மேல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இன்னைக்கு விசுவாசிகளை இன்றைக்கு போதகர்கள் எப்படி நடத்தி இருக்கிறாங்கன்னா, ஈவன் 10ல ஒரு பாகத்தை கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க, ஆனாலும் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? வேண்டா வெறுப்பா கொடுக்குறாங்க. அவங்களுக்கு விருப்பமே இல்லை. அதைத்தான் என் போதகர்களாகிய பலர் உருவாக்கி வச்சிருக்கிறோம். காணிக்கை எப்படியாவது அவர்களிடத்திலிருந்து வாங்கி விட்டோம். ஆனால் தேவனுக்கு உகந்த ஒரு வாசனையான காணிக்கையா இல்லை. உங்க மனசுல நீங்க கொடுத்ததுக்காக என்னைக்காவது சந்தோஷப்பட்டிருக்கீங்களா? என்னைக்காவது அபரிமிதமான சந்தோஷம் அடைந்திருக்கிறீர்களா? உங்க லைஃப்ல ஒரு அற்புதம் நடந்துருச்சு, ஏதோ ஒரு பணம் வந்து விட்டதுக்கு எவ்வளவு சந்தோஷப்பட்டீங்க, ஒரு ப்ரமோஷன் வந்துருச்சு, அரியர் அமௌண்ட் வந்துச்சு, நின்று போயிருந்த ஒரு அமௌண்ட் வந்துருச்சு, பென்ஷன் அமௌண்ட் எனக்கு ரொம்ப நாளா வராம இருந்துச்சு, வந்துருச்சு. அப்போ மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கு. அதே சந்தோஷம் கர்த்தருக்கு கொடுக்கும் போது என்னைக்காவது உங்களுக்கு இருந்திருக்கா? அப்படி இல்லைன்னா இது நாள் வரைக்கும் நீங்க கொடுத்த பணத்துல ஒரு ரூபாய் கூட கர்த்தருக்கு பிரியம் இல்லை. அது அந்த அக்கௌண்ட்ல வரவே வராது. திருப்பதியிலையும் போய் பணத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் வேறு சில மார்க்கங்களிலும் பணத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள். என்ன வித்தியாசங்க? மனது சந்தோஷமா கொடுக்கணுங்க. சந்தோஷமா கொடுக்கறது தான் அங்கீகரிக்கப்படும். அதுதான் இன்றைய புதிய உடன்படிக்கையில இருக்கு. சரியா? தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்க. அதே சமயத்துல 10ல 1ல இருந்து நான் ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டேன், இப்படித்தான் கொடுப்பேன் சொல்லக்கூடிய போதகர்களை விட்டு தயவு செய்து விலகுங்க. இப்படி சொல்லும் போது அவர்கள் எல்லாம் எங்களை விரோதிக்கிறார்கள். நாங்கள் பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்கோர்ஸ் எங்க சபையிலே கூட எங்களுக்கு நிறைய தேவைகள் தான் இருக்கு. இதெல்லாம் சொன்னா மக்கள் வந்து காணிக்கை கொண்டு வர மாட்டாங்க, அவங்க ரைட்டு பரவாயில்ல நான் இருந்துக்கிறேன்னு அவங்க சாதாரணமா எண்ணிக்கொண்டு இருப்பார்கள் என்று நான் நினைத்தால் சத்தியத்தை பேச முடியாது. இதுதான் சத்தியம். அதையும் மீறி ஒருத்தவங்க கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வந்தாங்கன்னா அது உண்மையாகவே தேவன் அங்கீகரித்திருக்கிறான்னு அர்த்தம். ஸோ அதை மாத்திரம் நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.